செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களின் செய்தியாளர் சந்திப்பு, ஆக்சியம் 4 விண்கலத்தின் பூமியை நோக்கி பயணம் குறித்த ஒரு தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் கோவை, ஈரோடு, நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இன்று கோவை வந்தடைந்தார். பின்னர் மேட்டுப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. காவல் நிலையத்திற்குள்ள மனு கொடுக்க போக முடியல, அதாவது பெட்டிஷன் கொடுக்க போறவங்க மேலேயே தாக்குதல் நடக்கிறது. உதாரணத்துக்கு திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, அவர்களை காவலர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் விசாரணை என்ற பெயரில் கிட்டத்தட்ட 24க்கும் மேற்பட்டவர்கள் லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய காவல் பாதுகாப்பில் இருக்கும் பொழுது அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். இது உதாரணம் சமீபத்தில் நடந்த சகோதரர் அஜித்குமார் அவர்களுடைய காவல்துறையினுடைய படுகொலை. இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சரினுடைய செயல்படாத திறமையினால, ஆட்சி பண்ணுவதற்கு தகுதியற்ற நிலையில் இருக்கிறதுனால அதிகாரிகள் அல்லது தம்பிக்கள், குறிப்பாக முதலமைச்சரையும் முதலமைச்சர் அவர்களுடைய மகனையும் சுற்றி இருக்கிற தம்பிகளினுடைய ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறை, ஒரு தம்பிக்கு டாஸ்மாக் பார்த்துக்கோங்கப்பா, இன்னொரு தம்பி மணல் கொள்ளை பார்த்துக்குவாங்க, இன்னொரு தம்பி பத்திரப்பதிவில் வர்றதெல்லாம் பார்த்துக்குவாங்க, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும். இப்படி தமிழகத்தை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த 4 ஆண்டுகளாக சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். அதற்காக தான் தமிழகத்தில் நம்மளுடைய மேட்டுப்பாளையத்திலிருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற இந்த பிரம்மாண்ட யாத்திரை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய யாத்திரையானது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் தொடங்கியிருந்தது. ஒரு பிரம்மாண்டமான தொடக்கம். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை, திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த யாத்திரையானது இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலிருந்து எப்பொழுது விடுபடுவோம் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் கூட, சமூக நீதி விடுதிகள் என்று முதலமைச்சர் அவர்கள் பெருமையாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவினார். ஆனால் நான் கேட்குறேன், என்னைக்காவது அவர் போய் ஒரு ஹாஸ்டலை பற்றி பார்த்துருக்காரா? நான் ஒவ்வொரு ஹாஸ்டலையும் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஹாஸ்டலுக்கும் நான் போயிருக்கேன். எஸ்சி கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் போய் பார்த்துருக்கேன். இந்த ஹாஸ்டல்களுடைய நிலைமை படுமோசமாக இருக்கும். அங்கே மாணவர்களுக்கு குடிக்க தண்ணி இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, அந்த மாணவர்கள் கழிப்பிட வசதிகள் இருக்காது, சரியான பெட்டு வசதி இருக்காது, சரியான உணவு இருக்காது, எந்த இதுவுமே அங்கே இருக்காது.
ஆனால் இதை வந்து சமூக நீதி ஹாஸ்டல்னு பெருமை. நம்ம ஆனைக்கட்டி பக்கத்தில் ஒரு ஷெட்யூல் ட்ரைப் ஹாஸ்டல் நான் போய் பார்த்தேன். அந்த மாணவர்கள் அவ்வளோ ஒரு பரிதாபமான சூழ்நிலையில் அங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹாஸ்டல்களை சீரமைங்க, மாணவர்களுக்கு நிதி கொடுங்க, மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இதையெல்லாம் அதை பார்த்துட்டு அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மத்திய பிரதேசம் பாஜக ஆளுகின்ற அரசாங்கம், அங்கே இருக்கிற SC/ST ஹாஸ்டலில் போய் பார்த்துட்டு வாங்க தயவு செஞ்சு. எவ்வளவு பிரமாதமான ஹாஸ்டல்ஸ் மத்திய பிரதேசத்தில் நடத்தி கொண்டு இருக்கு. பக்கத்தில் கர்நாடகாவில், தெலுங்கானாவில் இந்த ஹாஸ்டல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஹாஸ்டலில் வந்து எப்படி நடத்துகிறாங்கன்றதெல்லாம் அவர்களுக்கு தெரிய வரும். ஆகையால் திமுக அரசாங்கம் வெற்று விளம்பரங்களை செய்வதை விட்டுவிட்டு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கிராமங்களில் கஞ்சா, மதுப்பழக்கம் இளைஞர்கள் மத்தியில் ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இளம் விதவைகளாக சகோதரிகள் இருந்து கொண்டிருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டிய நாடும் நெருங்கி இருக்கிறது, தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு 7-8 மாதம்தான் தமிழகத்தினுடைய ஒரு மாற்றத்திற்கான அரசியல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். கூட்டணி பொறுத்தளவுக்குலாம் எங்களுடைய தேசிய கட்சி தலைமை அவர்கள் முடிவு செய்வார்கள். யார் கூட கூட்டணி, யார் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இதெல்லாம் இன்னும் போக போக அவங்களுக்கு தெரியாமல் நடக்க போகிறதில்ல. ஏன்னா மீடியா சகோதரர்களுக்கு தெரியாமல் இந்த நாட்டில் எதுவுமே நடக்காது. அதனால் கூட்டணியை பற்றியெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக எந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கூட்டணி முடிவாகும். தமிழகத்திற்கு முழுமையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழகம் செலவு செய்யாமல் பல நிதியை, குறிப்பாக பட்டியலின மக்களுடைய தொகையை வந்து செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புகிறாங்க. இந்த 11 வருஷமா தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி மட்டுமே கிட்டத்தட்ட 10.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழ்நாட்டினுடைய தேசிய ஹைவேக்களினுடைய கட்டுமானம், ஏர்போர்ட்டுகளுடைய கட்டுமானம், அதே மாதிரி ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடுகள், ரயிலினுடைய போக்குவரத்து, இது இல்லாமல் விவசாயிகள் 46 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6,000 ரூபா காசு கொடுக்கும். அதே போல் கிட்டத்தட்ட 3 கோடி பேருக்கு மாதத்துக்கு 5 கிலோ அரிசி இலவசமாக நம்முடைய பிரதமர் ஏழை எளிய மக்கள் பிரதமருடைய வீடு கட்டும் ஜல்ஜீவன் திட்டம், இப்படி சமூக நலன் சார்ந்த திட்டங்களும் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற திட்டங்களுக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 ஆண்டுகளில் நாம் கொடுத்திருக்கோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ் மொழியினுடைய, தமிழ் கலாச்சாரத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் எந்த அளவுக்கு வேலை செய்து கொண்டு காசி தமிழ் சங்கமம் 2-3 முறை நடத்தியிருக்கிறோம். திருக்குறளை கிட்டத்தட்ட 85க்கு மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை வந்து நாம் மொழிபெயர்த்திருக்கிறோம். உலகத்தில் எங்கே போனாலும் கூட திருக்குறள் மேற்கோள் காட்டி தான் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலகத்தில் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று சொல்லி ஒரு புறம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இன்னொரு புறம் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்களை பாதுகாப்பதில் நம்முடைய மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது.
ஆக்சியம் 4 விண்கலத்தின் பூமியை நோக்கிய பயணம் குறித்த ஒரு தொகுப்பு.
ஆக்சியம் மிஷன் 4 மூலம் விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்கள் இன்று மாலை இந்திய நேரப்படி 4:30 மணிக்கு விண்ணிலிருந்து பூமிக்கு திரும்பும் பயணம் மேற்கொண்டுள்ளனர். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுமார் 2.5 மணி நேர அளவிற்கு விண்கலத்தில் ஏறும் பணிகளை மேற்கொண்டு அனைத்து சாதனங்களின் இயக்கங்களையும் சரிபார்த்தனர். ஜூன் 26ஆம் தேதியன்று பூமியிலிருந்து விண்ணிற்கு மேற்கொண்ட அவர்களது பயணம் மிகவும் வெற்றிகரமாக அமைந்ததாக திரு சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்தபடியே பேசிய அவர், தமது பயணத்தின் மூலம் நாட்டிற்கு பயனுள்ள ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். இந்தியர்கள் அனைவருக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்ட அவர், கடந்த 14 நாட்களாக உடன் பணியாற்றிய விண்வெளி வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தனது விண்வெளி பயணத்தின் மூலம் இந்தியாவின் அழகை ரசிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது பெருமைக்குரிய ஒன்றாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 41 ஆண்டுகளுக்குப் பின் இந்தியர் ஒருவர் விண்ணிற்கு சென்றது தமக்கு கிடைத்த பெருமை என்றும், முதல் முறையாக விண்ணிற்கு சென்ற திரு ராகேஷ் சர்மாவின் பயணம் தம்மை அதிக ஊக்கப்படுத்தியதாகவும், விண்வெளித்துறையில் இந்தியா மேலும் பல வெற்றிகளை காண விரும்புவதாகவும் திரு சுபான்ஷு சுக்லா கூறினார். ஆக்சியம் 4 மூலம் பூமிக்கு திரும்பும் விண்வெளி வீரர்கள் அமெரிக்காவின் கலிபோர்னியா நகரின் கடற்பகுதியில் நாளை பிற்பகல் 3 மணிக்கு தரையிறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அவர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டு 7 நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பார்கள் என்று நாசா தெரிவித்துள்ளது. சமூக வலைதள பதிவுகள். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்த பழம்பெரும் நடிகை பத்மஸ்ரீ திருமதி சரோஜா தேவி அவர்களின் மறைவு வருத்தம் அளிப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். 50 ஆண்டு காலங்கள் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தென்னிந்திய திரை ரசிகர்களின் அபிமானம் பெற்றவர் சரோஜா தேவி என குறிப்பிட்டுள்ளார். கன்னடத்து பைங்கிளி என்றும் அபிநய சரஸ்வதி என்றும் அன்போடு பாராட்டப்பட்டவர் என்றும் இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ போன்ற விருதுகள் பெற்றுள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். திருமதி சரோஜா தேவி அவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனிடம் பிரார்த்திப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மரபணு தடுப்பூசி மற்றும் மரபணு சிகிச்சை சோதனைகளில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பல்வேறு நோய்களை கட்டுப்படுத்துவதில் யோகா பயிற்சி பயனுள்ளதாக உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டின் முக்கியத்துவம் குறித்தும் டாக்டர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.